thiruvattar adikesava பெருமாள் திருக்கோயில் தமிழ்நாட்டின் kanniyakumari மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற விஷ்ணு தலமாகும். இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இந்த கோயிலில் adikesava பெருமாள் பிரதான தெய்வமாக வணங்கப்படுகிறார். திருவட்டாறு எனும் பெயர் திரு பிளஸ் வட்டாறு என்பதிலிருந்து வந்தது. இதில் வட்டாறு என்பது சுற்றியுள்ள 6 நதிகள் குறிக்கும். இந்த தலம் பாண்டவர்கள் வனவாசம் போயிருந்த இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த இடத்தில் பெருமாள் தனது விஸ்வரூபமாக அருள் புரிந்து மாயை மற்றும் அரக்கர்களை அழித்து உலகத்திற்கு நற்கதி அளித்ததாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. ஆதிதி தேவியின் வேண்டுகோளுக்கிணங்க இங்கு பரம பதநாதனாக அருள் புரிந்த விஷ்ணு தன் adikesava மூர்த்தியாக எழுந்தருளியதாக கூறப்படுகிறது. ஆதிதியின் மகன்கள் தேவர்கள் என்பதால் அவர் வேண்டிய இடத்தில் பெருமாள் இருக்கிறார் என்பதால் ஆதிகேசவன் என்ற பெயர் வந்தது. பெருமாள் இங்கு சயன நிலையில் வசிக்கிறார். பெருமாளின் திருமேனியை காண 8 ஜன்னல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கோயிலின் கட்டிடம் பாண்டியர் மற்றும் திராவிட கலாச்சாரம் கலந்து கட்டப்பட்டது. முத்து கல்யாணம் எனும் உற்சவம் மிகவும் பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. திருமண நோக்கத்தில் வருகை தரும் பக்தர்களுக்கு இங்கு பிரார்த்தனை செய்தால் தகுந்த பலன்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. thiruvattar adikesava பெருமாள் கோயில் அற்புதமான ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரத்தை ஒருங்கிணைத்துள்ள திவ்ய தேசமாக விளங்குகிறது. இது திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலுக்கு முன்னோடியான கோயில் எனவும் கருதப்படுகிறது. இந்த திருக்கோயில் பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு TEMPLE RUN DEVOTIONAL என்ற யூடியூப் சேனலை பார்க்கவும்.